முதலாவது என்ன பிள்ளைகள் விட வரும்?
மூணாவது ஆன்சர்.
மூணாவது ஆன்சரா? மூணாவது சரியான ஆன்சரா?
இல்ல சார், ரெண்டு.
7.5 7.5 ரெண்டால பிரித்தால் என்ன வரும்? 7.5 ரெண்டால பிரித்தால் 75 ரெண்டால பிரிச்சா எத்தனை வரும்? ஆ
40 தானே சார்?
இல்லை, நான் சொல்ல வர்றது இந்த முதலாவதுக்கு 7.5ல போட்டிக்குது. அது நம்ம ரெண்டால பிரிச்சா எத்தனை வரும்? 7.5 ரெண்டால பிரித்து பாருங்கண்ணே, எத்தனை வரும் பிள்ளைகள்? ஏன் ரெண்டால பிரிக்கணும் நம்ம? ஏன் ரெண்டால பிரிக்கணும்? ஏன் ரெண்டால பிரிக்கணும்? 7.5 சென்டிமீட்டரில் இருக்கிறத கிலோமீட்டருக்கு நம்ம மாற்றும் போது ரெண்டால பிரிக்கணும். 3.5 விட பிழை விட எத்தனை இருக்கணுமாண்டா? 3 தசம் எத்தனை இருக்கணும்? 3.75
75.
இருக்கும். சரியா? எத்தனை இருக்கணும்? 3.75
3.75.
இருக்கணும். சரியாண்ணே? எல்லாரும் ஓகேவா? விட இல்லை, விட பிட விளங்கிட்டாமா? ஹலோ,
ஓ சார்.
எல்லாரும் கதைக்கணுமா? சரி, அடுத்து போமா. விட வந்து ரெண்டால பிரிச்சிங்கன்னா 3.7. ரெண்டாவதுக்கு என்ன பிள்ளைகள் விட? ரெண்டாவதுக்கு என்ன விட வரும்? ரெண்டாவதுக்கு என்ன விட வரும்? பண்பாட்டு அம்சங்களுக்கு இடையான தொடர்பு என்ன வரும் விட?
நாலாவது.
ஏண்டா போக்குவரத்து என்பது ஒரு பண்பாட்டு அம்சம். போக்குவரத்து அடிப்படையாக கொண்டுதான் குடியிருப்பு காணப்படும். போக்குவரத்து அடிப்படையாக கொண்டுதான் என்ன காணப்படும்? குடியிருப்புகள் காணப்படும். நேர்கோட்டு குடியிருப்பாக இருக்கட்டும், கொத்தணி குடியிருப்பாக அதெல்லாம் வந்து நேர் குடியிருப்பு அடிப்படையாக கொண்டு காணப்படும். போக்குவரத்து என்பது ஒரு பண்பாட்டு அம்சம். போக்குவரத்து அடிப்படையாக கொண்டு குடியிருப்பு காணப்படுவது அதுவும் ஒரு பண்பாட்டு அம்சம். அப்போ விட வந்து நாலாவது வரும். ஏன் மோலா வராண்டா? தரைத்தோட்ட வேறுபாடு நீர் வடிகாலும் வந்து பகுதி அம்சம். தரைத்தோட்டம் ஒரு பகுதி அம்சம், நீர் வடிகால் என்பது ஒரு பகுதி அம்சம். அடுத்தது தரைத்தோற்ற வேறுபாடு பயிர் நிலமும் அது வரப்படா. ஏண்டா தரைத்தோட்ட வேறுபாடு ஒரு பகுதி அம்சம், பயிர் நிலங்கள் வந்து ஒரு பண்பாட்டு அம்சம். தரைத்தோட்ட வேறுபாடு போக்குவரத்து வலைப்பின்னல். தரைத்தோட்ட வேறுபாடு பகுதி அம்சம், போக்குவரத்து என்பது பண்பாட்டு அம்சம். அஞ்சாவது நீர் வடிகால் என்பது பகுதி அம்சம், குடியிருப்பு பரம்பரை ஒரு பண்பாட்டு அம்சம். அப்போ எத்தனை விட வரும்? சரிதானா பிள்ளைகள்? சரியாமா?
சரி சார்.
விளங்கிட்டாமா எல்லாருக்கும்? சரிம்மா. மூணாவது என்ன விட வரும்?
உணரிகள் பொருத்தப்பட்டுள்ள வான்வெளி மேடைக்கு உதாரணம். வான்வெளி மேடை, வான்வெளி மேடைக்கு உதாரணம். வான்வெளி மேடை என்ன? முதலாவது 3 மேடை இருக்குது. தரைமேற்பரப்பு மேடை, வான்வெளி மேடை, விண்வெளி மேடை. தரைமேற்பரப்பு மேடைக்குள்ள கோபுரம்லாம் வந்துடும். தரைமேற்பரப்பு மேடைக்குள்ள இப்போ கோபுரம் வார விடையை தட்டுவோம். மூணாவது வரப்படாது, நாலாவது வரப்படாது. அந்த கோபுரம் எதில் பொருத்தப்பட்டிருக்க மாட்டா? அசையும் வாகனத்தில். அப்போ 3 4 5ஐயும் தட்டுவோம். நம்ம 1க்குள்ள 2க்குள்ள விட பார்க்க போகிறோம். அதுலேயும் அசையும் வாகனம் இருக்கு. அப்போ ரெண்டாவதையும் தட்டியாச்சு. ஹெலிகாப்டரும் சிறிய ரக விமானமும் வந்து வான்வெளி மேடை. சரியா? அப்போ கோபுரத்தில் பொருத்தப்பட்டுள்ள அசையும் வாகனத்தில் கோபுரம் மாதிரி இருக்கும். கோபுரத்தில் 50 மீட்டர் உயரத்திலிருந்து 50 மீட்டர் உயரத்திலிருந்து 50 மீட்டர் உயரத்திலிருந்து படம் எடுத்தால் அது தரை மேற்பரப்பு மேடை. விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிறிய ரக விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ள இதிலிருந்து எடுத்தால் சிறிய ரக விமானங்களில் இதில் பொருத்தப்பட்டுள்ள கேமராக்களை அடிப்படையாக கொண்டு எடுத்தால் அது எதுக்குள்ளே வருமெண்டா வான்வெளி மேடைக்குள்ள வரும். விண்கலம், விண்வெளி நிலையம், தாழ் உயர செய்மதி, உயர்மட்ட செய்மதிகள் இருந்து எடுத்தால் அது வந்து வான்வெளி இந்த என்னது விண்வெளி மேடைக்குள்ள வரும். சரியா? இப்போ எப்படி நான் விட எடுத்தேன் பார்த்தீங்களா? முள்ளு வான்வெளி மேடை கன்ஃபார்மாக கேட்டால் அசையும் வாகனம், கோபுரம் அதெல்லாம் வெட்டலாம். வெட்டி விட்டு பார்த்தா மோலாதான் விட வரும். என்ன உண்மையான? ஹலோ,
ஓ சார்.
சரியா புள்ள? இதுக்கு என்ன வரும்? நாலாவது தரைத்தோட்ட படம் ஒன்றில் நிலப்பயன்பாடு விவரங்களை மட்டும் காட்டுறது என்ன வரும்? இதுக்கு என்ன விட வரும்? என்ன விட வரும்? ஒரு விடயத்தை மட்டும் காட்டினால் அது கருப்பொரு படம் தானே? உண்மையான? ஒரு விடயத்தை மட்டும் காட்டினா கருப்பொரு படம் தானே?
ஓ சார்.
ஒரு விடயத்தை மட்டும் காட்டினா உண்மையான? சரியா? அது ஏன் இப்போ ஒருத்தர் அது சொல்ல இல்லை யாரும் பெருசா? என்னன்னு புரியலையா கேள்வி?
ஹப்சா உங்களுக்கு புரியலையா கேள்வி? புஸ்தா அது ஒரு விடயத்தை மட்டும் தானே காட்டுது, நிலப்பயன்பாடு தொடர்பான விடயங்களை மட்டும்தானே காட்டுது. ஏன்னா அப்போ படமன்று என்னன்னு கேட்டால் என்ன கொடுப்பீங்க? படமன்றா என்னன்னு கேட்டால் என்ன கொடுப்பீங்க? படமன்று என்னன்னு கேட்டால் பகுதிய பண்பாட்டு அம்சங்களை தட்டையான தளத்தில் அளவு திடத்தை பயன்படுத்தி வரைகிறது படம். இடவிளக்கப்படம் கிட்டத்தட்ட அதே தான். ஜிபிஎஸ்ண்டா புவியின் மேற்பரப்பில் அனுப்பப்பட்டுள்ள செய்மதிகளை அடிப்படையாக கொண்டு பூமியின் எந்த ஒரு இடத்தினதும் அமைவினதும் என்னது இடத்தை துல்லியமாக காட்டுறது. புவியியல் தகவல் முறைமை என்ன? புவியியல் தகவல் முறைமை என்ன அப்படின்னா என்ன? இட ரீதியாக வன்பொருள் மென்பொருள் ஆகியவற்றை பயன்படுத்தி இட ரீதியாக தொடர்புபடும் தரவுகளை திறன்மிக்கதாக பெறுதல், என்ன சேமித்தல், பகுப்பாய்வு செய்தல், காட்சிப்படுத்தல் போன்றவற்றுக்கான ஒரு முறைமை தான் GIS. என்ன அடுத்தது என்ன பிள்ளைகள் சரியான? அடுத்த கேள்வி என்ன? அஞ்சாவதுக்கு என்ன வரும்?
ஓ சார்.
அஞ்சாவது கிட்ட என்ன வரும்? அஞ்சாவது கூட என்ன வரும்? ஐந்தாவது கூட ஹலோ, ஐந்தாவது கூட என்ன வந்து? ஆள்கூறு அடிப்படையில் குறிப்பது தனி அமைவு. ஆள்கூறு அடிப்படையில் குறிப்பது என்ன அமைவு? என்ன அமைவு?
தனியமைவு.
தனியமைவு.
தனி அமைவு. ஆள்கூறு தனி அமைவு அதை பற்றி தெரியுமா? இது வரைக்கும் படிச்சீங்களா? தெரியாட்டி விளங்கப்படுத்துறேன். இதுக்கு முன்னுக்கு தெரியுமா? படிச்சீங்களா?
இல்ல சார், விளங்கப்படுத்துங்க.
சரி, விளங்கப்படுத்த போகிறேன், கவனிங்க. தனி அமைவுண்டா வெந்தாரி ஸ்ரீலங்கா. இது உலக படம்.
சைபர் பாகை மத்திய கோடு. இப்போ ஸ்ரீலங்கா வந்து கொஞ்சம் அதுக்கு மேலே தான் இருக்குது. இப்போ இலங்கை வந்து வடாகலாங்கில் இருக்கிறா, மேலே சைபர் பாகைக்கு மேலே இருக்கிற ஏரியா சொல்கிறது வடாகலாங்கு, சைபர் பாகை கீழே இருக்கிற சொல்கிறது தென்னகலாங்கு. ஸ்ரீலங்கா வந்து வடாகலாங்கில் இருக்குதா தென்னகலாங்கில் இருக்குதா? ஸ்ரீலங்கா எதில் இருக்குது? வடாகலாங்கிலையா தென்னகலாங்கிலையா? ஸ்ரீலங்கா எதில் மாய்க்குது? வடகலாங்கில் இருக்கிறா தென்னகலாங்கிலையா? சைபர் பாகை நடுவில் இருக்கிற கோடு வந்து மத்திய கோடு, மேலே இருக்கிறது வடாகலாங்கு, கீழே இருக்கிறது தென்னகலாங்கு. அப்போ ஸ்ரீலங்கா வடாகலாங்கில் இருக்கிறா தென்னகலாங்கில் இருக்கா?
தென்னகலாங்கு.
வடாகலாங்கிலே ஆக்கி ஸ்ரீலங்கா என்ன?
ஓம் சார், வடகலாங்கு.
வடகலாங்களானே இருக்கேனா?
ஓம் சார்.
சைபர் பாகை, இது சைபர் பாகை, சைபர் பாகை மேலே இருக்கிறது வடகலாங்கு. ஏ வந்து என்ன அகலாங்கு? ஏ வடகலாங்கு.
வட அகலாங்கு.
பி என்னது?
தென் அகலாங்கு.
ஸ்ரீலங்கா வந்து எந்த அகலாங்கிலேக்கு? ஸ்ரீலங்கா எந்த
வட அகலாங்கு.
வடகலாங்களானே ஏ? உண்மையா இல்லையா? சரி, இப்போ ஸ்ரீலங்கா வந்து சைபர் பாகையிலிருந்து ஒரு 5 பாகை, சைபர் பாகையிலிருந்து ஒரு 5 பாகைக்கும் அதே போல் 9 பாகைக்கும் இடையில இருக்கு. ஸ்ரீலங்கா எத்தனை மத்திய கோட்டில் இருந்து எப்படி இருக்குது? 5 பாகைக்கும் 9 பாகைக்கும் இடையிலே இருக்கு. இப்போ கீழே போகிற கோடு என்ன கோடாகும்? கீழே போகிற கோடு என்ன கோடாகும்? மத்திய கோடு. கீழே போகிற கோடு என்ன கோடு? நான் உங்களுக்கு இதுக்கு உலகப்படத்தை எடுத்து விளையாடுறேன். இப்போ கொஞ்சம் எல்லாரும் கவனிங்க. இந்த கவனிங்கம்மா. இந்த கோடு, இந்த கீறன கோடு, இது என்ன கோடு? இந்த கீற கோடு என்ன கோடு?
மத்திய கோடு.
மத்திய கோடு. இப்போ ஸ்ரீலங்கா இருக்கிறது எங்கேண்டா? ஸ்ரீலங்கா இருக்கே எங்க? 5 பாகை, 5 பாகைக்கும் 9 பாகைக்கும் இடையிலே ஸ்ரீலங்கா எங்கேக்கு? சைபர் பாகையில், சைபர் பாகைக்கு மேலே இருக்கு. ஆனால் ஸ்ரீலங்காட அமைவிடம் எங்கே இருக்கு? ஸ்ரீலங்காட அமைவு, ஸ்ரீலங்காட அமைவு எங்கே இருக்கு சொல்லுங்கண்ணா பாப்போம்.
இந்த காட்டுறேன். இப்போ ஸ்ரீலங்கான்னு வச்சுக்கொள்ளுமே. இப்போ இந்த ஒரு கோடுன்னு போகுது, இது 5 பாகை. இந்த ஒரு கோடுன்னு போகுது, இது 9 பாகை. அது கீழே ஒரு கோடு போகுது, இதான் சைபர் பாகை. சைபர் பாகைக்கு கொஞ்சம் மேலே இலங்கை இருக்கு. அப்போ இலங்கை எத்தனாவது பாகையில் ஆரம்பிக்குது? இலங்கையில கீழே வந்து கீழே எத்தனாவது பாகையில் ஆரம்பிக்குது? ஆ சொல்லுங்களேன்.
அஞ்சாவது பாகை.
5வது பாகையில் ஆரம்பிக்குது. எத்தனாவது பாகையில் முடியுது ஸ்ரீலங்கா? ஸ்ரீலங்கோட அகலம்
ஒன்பதாவது பாகை.
ஒன்பதாவது.
9வதுல முடியுது. இப்போ ஸ்ரீலங்கா வந்து மத்திய ஸ்ரீலங்கா வந்து சயர்பாய்க்கு மேலே இருக்குதா கீழே இருக்குதா?
ஒன்பதாவது பாகையில்.
சயர்பாய்க்கு மேலே இருக்கா கீழே இருக்குதா? ஸ்ரீலங்கா சைபர் பாய்க்கு மேலே இருக்கா கீழே இருக்கா?
மேல.
மேலே.
மேல.
மேலே இருந்தா வடகலாங்கா தென்னகலாங்கா?
வட அகலாங்க.
வட.
வடகலாங்க. இப்போ ஸ்ரீலங்காக்கு நடுவால என்னென்ன கோடு போகுது? 5 6 7 8. சரியானே? சரியா பிள்ளை? 5ல் ஆரம்பிச்சா ஸ்ரீலங்காக்கு அப்படி நடுவால போகிற கோடு என்ன வாய்க்கும்? எத்தனை கோடு ஸ்ரீலங்கா நடுவால போகுது? சரியானே? ஆ என்ன பிள்ளை? திரும்ப அடுத்தது பார்ப்போம். இதை பாருங்க. இப்போ ஸ்ரீலங்கா வந்து நான் கிரீன்விச் கோடை கீறுறேன். முதல்ல கிரீன்விச் கோடை கீறுறேன். இந்த கோடு தான் கிரீன்விச் கோடு. இந்த கீறுற கோடு தான் கிரீன்விச் கோடு. கிரீன்விச் கோடு பிறகு 40 அப்படி போகுது. 20, 40, 60, 80 அப்படி போகுது. இலங்கையை வெட்டிட்டு போகிற கோடு 80வது கோடு. சரியா? இந்த பக்கம் இதை நான் இப்போ இங்காலேயும் நிறைய கோடுகள் போகுது, இங்காலேயும் நிறைய கோடு போகுது. 20, 40 அப்படி நிறைய கோடு போகுது. சரி, இங்காலேயும் நிறைய கோடுகள் போகுது. இப்போ நான் அதை ரெண்டாக பிரிக்கிறேன். ஏ இங்கால இதான் நல்லா கேட்டுங்க. இந்த இதுதான் வந்து சைவர் பாகை. இந்த பக்கம் ஏ, இந்த பக்கம் இங்கால பக்கம் பி. இப்போ என்ன கேட்குறேன்டா, ஏ வந்து இதில் எது கிழக்கு நெட்டாங்கு எது, மேற்கு நெட்டாங்கு எது? ஏயா கிழக்கு நெட்டாங்கு ஏயா பியா? கிழக்கு நெட்டாங்கு.
ஏ.
கிழக்கு நெட்டாங்கு வந்து ஏ. அப்போ மேற்கு நெட்டாங்கு
பி.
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 சரி, உண்மையான. அப்போ இலங்கை வந்து எந்த நெட்டாங்குல இருக்கு?
கிழக்கு நட்டாங்க.
கிழக்கு நெட்டாங்க.
கிழக்கு நெட்டாங்களே இருக்கு. சரியா? கிழக்கு நெட்டாங்களே இருக்கு. இப்போ கிழக்கு நெட்டாங்கு கிட்டத்தட்ட இலங்கையை வெட்டிட்டு போகிற கோடு 80வது பாகை. அப்போ இங்கே பாருங்க, சைபரில் ஆரம்பித்து இப்படி வந்து 80வது பாகை. அப்போ இலங்கைக்கு முன்னுக்கு போகிற கோடு 79. இப்போ திரும்ப இங்கே வரேன். இலங்கைக்கு முன்னுக்கு போகிற கோடு இந்தாயி, இது வந்து 79வது, இது வந்து 80வது, 80வது பாகையிலே ஸ்ரீலங்கா இந்த கிரினிச் கோட்டில் ஆரம்பிச்சு, எந்த கோட்டில் ஆரம்பிச்சு? கிரினிச் கோட்டில் ஆரம்பிச்சு 79க்கு 80 கடையிலே. இப்போ நடுவால போகிற கோடு என்ன கோடு ஆகும்? ஆ சரி சரி, 79க்கும் 81 நடுவால போகிற கோடு என்ன கோடு ஆகும்? நடுவால போகிற கோடு என்ன கோடு ஆகும்? ஆ யாராவது சொல்லலுமா? நடுவால போகிற கோடு என்ன கோடா இருக்கும்? ஹலோ, நடுவால போகிற கோடு என்ன கோடு ஆகும்? 80 பாகானே. என்ன நடுவால போகிற கோடு 80 கோடு, 80 பாகானா?
ஓம் சார்.
சரியா? நடுவால போகிற கோடு எத்தனை? 80 பாகானா?
80.
சரி, இப்போ பார்த்து அப்போ நான் என்ன கேட்குறேன்டா, இலங்கை வந்து வடகலாங்கு எத்தனை பாகையிலேருந்து எத்தனை பாகை வரைக்கும் காணப்படுது சொல்லுங்க.
No sir.
அப்போ யாராவது இலங்கை வடகலாங்கில் எத்தனை பாகையிலேருந்து எத்தனை பாகை வரைக்கும் காணப்படுது? வடகலாங்கில்
5 பாகையிலேருந்து 9 பாகம்.
சரியா? கிழக்கு நெட்டாங்கு எத்தனை பாகையிலேருந்து எத்தனை பாகை வரைக்கும் காணப்படுது? கிழக்கு நெட்டாங்கு
79ல இருந்து 81.
வரைக்கும் காணப்படுது. சரியா? ரைட். அப்போ 5 பாகை 51 கலை அப்படியா அந்த அடிப்படையில் காணப்படுது. இப்போ இந்த பாகை இந்த கலைக்குள்ள இந்த பாகை இந்த பாகைக்குள்ள இலங்கையை தவிர வேற எந்த நாடும் இருக்காது. இலங்கையை தவிர வேற எந்த நாடும் இருக்காது. ஆகவே இந்த பாகை கலை அடிப்படையில் இதை சொல்றது பிள்ளைகள் ஆள்கூறு அல்லது இதுக்கு சொல்ற என்ன பேர்? ஆள்கூறு அல்லது இந்த அகலாங்கு நெட்டாங்கன்னு சொல்றது. அகலாங்கு நெட்டாங்கு அடிப்படையில் சொல்றது வந்து எதுக்குள்ள வரும்? அகலாங்கு நெட்டாங்கு அடிப்படையில் சொல்றது எதுக்குள்ள வரும்? தனியமைவா சார்பமைவா? ஏன்னா இந்த இந்த அகலாங்கு நெட்டாங்குள்ள இலங்கையை தவிர வேற எந்த இடமும் இருக்காது. இது வந்து இந்த இது தனியமைவுக்குள்ள வருமா சார்பமைவுக்குள்ள வருமா? இது
தனியமைவு.
தனியமைவு. சரியா? இது எதுக்குள்ள வரும்? எதுக்குள்ள வரும்?
தனியமைவு.
தனியமைவு. சரியா? நம்ம சரியா பிள்ளை விளங்கிட்டாமா? தனியமைவுண்டா என்னன்னு விளங்கிட்டா?
ஓ சார்.
விளங்கிட்டே தெரியாது. சரி, நான் அந்த இதை காட்டுறேன் பாருங்க. தனியமைண்டா சாரமைண்டா என்னன்னு விளங்கிட்டுச்சா? இதை கொஞ்சம் பாருங்க. இந்த அது இந்த இதை பாருங்க. இலங்கையில தனியமைவோட போட்டிங்க பாருங்க. வடகலாங்கு 5 பாகை 51 கலை தொடக்கம் 9 பாகை 51 கலை வரை. கலை என்று சொல்றதுமா 60 கலை சேர்ந்துதான் ஒரு பாகையை உருவாக்கும். 60 விகலை சேர்ந்துதான் ஒரு கலையை உருவாக்கும். சொல்லுங்க. அப்ப என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்?
60 கலைகள் சேர்ந்தான் ஒரு பாகை உருவாகுது.
இப்ப சொல்றதை கேளுங்க. 60 விகலை சேர்ந்து ஒரு கலையை உருவாக்கும். 60 கலைகள் சேர்ந்து ஒரு பாகையை உருவாக்கும். அப்ப இலங்கை வந்து 5 பாகை வடாகலாங்க 5 பாகை 55ல இருந்து 9 பாகை 51 கலை வரைக்கும். அடுத்தது கிழக்கு அகலாங்கன்னு போட்டிக்கு. கிழக்கு அகலாங்கு அது சரியா?
அது சரியா?
இல்ல சார்.
அப்ப எப்படி வரணும்?
கிழக்கு நெட்டாங்க.
பாத்தீங்களா? தவறு கண்டுபிடிச்சீங்க பாத்தீங்களா? இது எதுலேக்கு தெரியுமா பிள்ளைகள்? அரசாங்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு புத்தகத்திலே பதிலே பாருங்க, தவறா போட்டிருக்காங்க. சரியா? சரியா புள்ள? அப்ப இதை பாருங்க, 5 பாகை திரும்ப சொல்ல, 5 பாகை இங்க பாருங்க, 5 பாகை எத்தனை கலை? 5 பாகை எத்தனை கலை? 51. 5 பாகை எத்தனை கலை? 5 பாகை 55 கலை. சரியானே? 5 பாகை, 5 பாகை எத்தனை சொல்லுங்க. 5 பாகை கதைக்குது இல்லையே. 5 பாகை 55 கலையா? 55 கலை தொடக்கம் 9 பாகை 51 கலை. சரியானே? இது இங்கால கிழக்கு நெட்டாங்கு. இந்த கிழக்கு நெட்டாங்கு என்ன? 79 பாகை 42 கலை, 42 52 அப்படி வரும். 42 52, 42 52, 79 பாகை 42 கலை, 81 பாகை 52 கலை அப்படி வரும். சரியா? சரியா?
ஆ சார்.
இப்போ அதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். வடகலாங்கு 51 பாகை 55 கலை தொடக்கம் 9 பாகை 51 கலை வரைக்கும் காணப்படும். கிழக்கு நெட்டாங்கு 79 பாகை தொடக்கம் 42, 79 பாகையிலிருந்து 79 பாகை 42 கலை தொடக்கம் 81 பாகை 51 கலை வரைக்கும் காணப்படும். சரியா? சரியா?
ஆம் சார்.
அப்ப இதுக்கு என்ன சொல்றது? என்ன அமைவு இது? இது என்ன அமைவிடம்? இப்படி இப்ப இந்த பாகை இந்த கலைக்குள்ள கேளுங்கண்ணே, இந்த பாகை இந்த கலைக்குள்ள ஸ்ரீலங்கா தவிர வேற எந்த இடம் இருக்குமா?
ஸ்ரீலங்கா இருக்காது.
இல்ல சார்.
அப்போ இது என்ன அமைவு?
தனி.
தனி அமைவு.
தனி அமைவு. இது என்ன அமைவு? தனி அமைவு. அப்படி இடவிளக்கப்படத்துல தான் இது காட்டப்படுது, தனி அமைவு சார்பமைவு. இப்போ நான் ஒரு இடவிளக்கப்படம் எடுத்தீங்க, இதுக்கு நீங்கள் சொல்லுங்கண்ணா பார்ப்போம். சீயன தரப்பட்டுள்ள இடத்தின் நிலையத்தை கேட்குறாங்க. சீயன தரப்பட்டுள்ள இடத்தின் நிலையம், இந்த அமைவிடத்தை கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்கண்ணா ஆபம். தனி அமைவை கேட்குறாங்க, சொல்லுங்க ஆபம். சீயன தரப்பட்ட இடத்துல அமைவை கேட்குறாங்க, சொல்ல மாட்டாது.
80 பாகை 20 கலை.
இல்லை தஞ்சு பாருங்க, இந்த நேர வர கோடு நெட்டாங்கு, இந்த கிடையா போகிற கோடு அகலாங்கு. நேராக வர கோடு என்ன கோடு? என்ன கோடு? நெட்டாங்கு.
எட்டாங்கு.
இந்த கிடையா வர கோடு என்ன கோடு?
அகலாங்கு.
அகலாங்கு. அப்போ சீர அமைவிடத்துல நிலையம் என்ன? சீர
80 பாகை.
80 பாகை 20 கலை தொடக்கம், 80 பாகை 20 கலை தொடக்கம். இங்கால கிழக்கு கிழக்கு நெட்டாங்க எத்தனை பாகை? கிழக்கு நெட்டாங்க இல்லை இல்லை, கிழக்கு நெட்டாங்க எத்தனை பாகை?
6 பாகை.
80 பாகை 20 கலை. கிழக்கு நெட்டாங்க. வடாகலாங்கு எத்தனை பாகை எத்தனை கலை? வடாகலாங்கு
6 பாகை 20.
இந்த இருக்கா பிள்ளைகள் இப்படி ஒன்று கேட்பாங்க, அந்த புள்ளி ஒன்று போட்டு கேட்பாங்க. இதை சொல்றது தனியமைவுன்னு சொல்றது. இருக்கு விளங்குதா உங்களுக்கு? உங்களுக்கு விளங்குதா இருக்கிறது? ஆ, யாராவது சொல்லுங்களேன், வேற யாராவது
ஓம் சார்.
சொல்லுங்க. அப்போ சி வந்து என்னது? சீர் அமைவிடத்தை கேட்டால் கிழக்கு நெட்டாங்கு, கிழக்கு நெட்டாங்கு 80 பாகை 20 கலை, வடாகலாங்கு 6 பாகை 20 கலை. விளங்கிட்டா? அந்த பாட்டு நான் சொன்னேன் தெரியுமா, இலங்கை கூட 80வது பாகை போகுதுண்டு. என்ன? அப்போ இது வந்து 5ல் ஆரம்பித்து 6ல் நிற்கி, 5 6 7 இங்கால பக்கம் 5 6 7 8 9. இது இங்கால வந்து பாருங்க 79க்கு 81 கடை இல்லையே பாருங்க. அந்த இப்போ இலங்கையிற ஒரு ஏரியா தான் அது. விளங்கிட்டு அது என்னன்னு சொல்லி எப்படி எழுதுவீங்க எக்ஸாமுக்கு? வடாகலாங்கு சொல்லுங்க. அப்போ எக்ஸாமுக்கு எப்படி எழுதுவீங்க? எக்ஸாமுக்கு எப்படி எழுதுவீங்க?
ஆ ஹலோ.
வட அகலம் வந்து 6 பாகை 20 கலை.
ஆ, கிழக்கு நெட்டாங்கு.
கிழக்கு.